வணக்கம் நண்பர்களே. ஹார்ட் அட்டாக், இருதய அடைப்பு, அந்த இருதய அடைப்பு, ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய இருதயம் சம்பந்தமான நோய்கள் இப்போது சாதாரணமாக முப்பது வயதுக்குள் வந்து விடுகிறது. முப்பது வயது, இரு நாற்பது வயதுக்குள்ளே வந்துடுது. இப்படி எந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஹார்ட் அட்டாக் வந்தவங்க செக்ஸ் வைத்து கொள்ளலாமா? அப்படி வைத்து கொண்டால் எவ்வளவு பாதுகாப்பான முறையில் வைத்துக்கொள்ள வேண்டும்? இதை பற்றிய ஒரு மெடிக்கல் அவேர்னஸ், மருத்துவ விழிப்புணர்வு பதிவு. இந்த இருதயத்தில் சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்க, இருதய அடைப்பு மற்ற இருதய பிரச்சனைகளுக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டவங்க, ஒருத்தர் வந்து மருத்துவர்கிட்ட வர்றார். அவருக்கு வந்து ஐம்பது வயசுக்குள்ளே தான் ஆகுது. அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, நான் இப்போ செக்ஸில் ஈடுபட்டால் அது இன்னும் எனக்கு அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ மருத்துவர் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, ஐயா நீங்கள் இருதய சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க சரிதான், ஏன்னா மார்பு துடிப்பு அதிகமாகிறதுக்காக நீங்கள் அதை எடுத்திருப்பீங்க, இருதய துடிப்பு அதிகமாகிறதுக்காக அந்த சிகிச்சை எடுத்திருப்பீங்க. நீங்கள் உறவு வைத்து கொள்ளலாம், மிக முக்கியமாக மனைவியுடன் மட்டுமே. ஏன் மனைவியுடன் மட்டும் அப்படின்னு குறிப்பிடுறாருன்னா, மனைவியை தவிர வேறொரு நபருடன் திருமணம் தாண்டிய தாண்டிய உறவோ அல்லது வேறு பெண்களுடனோ வைத்து கொண்டால் அந்த கள்ள உறவில் ஈடுபடுகிறோம் என்ற உணர்வு உங்களுக்கு இருதய துடிப்பை அதிகரிக்க செய்யும். இப்போ ஏற்கனவே நீங்கள் ஹார்ட் அட்டாக்ல இருக்கீங்க, அப்போ அந்த ஹார்ட் அட்டாக் வந்த நபராக இருக்கீங்க, அப்போ இது வந்து உங்கள் இருதயத்தை பலவீனப்படுத்தும் அப்படின்னு ஒரு மருத்துவர் ஒரு பதில் சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, ஹார்ட் அட்டாக் வந்தவங்க ஒரு ரெண்டு மாதத்துக்கு செக்ஸில் ஈடுபட வேண்டாம், அதுக்கப்புறம் மனைவியுடன் மட்டும் செக்ஸில் ஈடுபடலாம், தவறில்லை. அதாவது ஃபேண்டசி பொசிஷன் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இதெல்லாம் பண்ணாமல், ஃபேண்டசி பொசிஷன்லாம் பண்ணணும்னு நினை ஃபேண்டசி இருக்குன்னு நினைக்காம நார்மல் பொசிஷன்லேயே நீங்கள் செக்ஸ் வச்சுக்கலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இருதய சிகிச்சை முடிந்து இரண்டு மாதங்களுக்கு பிறகு மனைவியுடன் மட்டும். மறுபடியும் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் உறவு வைத்து கொண்டிருக்கும் பொழுது, தாம்பத்தியத்தில் ஈடுபடுத்த ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இருதய துடிப்பு அதிகமாகுவதா அதிகமாகதாகவோ அல்லது உங்களுக்கு வலியோ ஏற்பட்டால் ஒரு மாத்திரையை குறிப்பிடுறாங்க. சார்பிட்ரேட் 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 மாத்திரையை வச்சுக்கோங்க, அதை நாக்குக்கு அடியில் வச்சுக்கோங்க, உங்களுடைய இருதய துடிப்பு குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹார்ட் அட்டாக் வந்தவங்க உறவு வைத்துக்கொள்ளலாம், செக்ஸில் ஈடுபடலாம் பாதுகாப்பாக. அதே சமயத்தில் ஒருவேளை அப்படி ஏதாவது வந்தால் ஒரு மாத்திரை பேர் சொல்கிறாங்க, சார்பிட்ரேட். அதை அது வந்து இமிடியேட்டாக இது பண்ணுறது தான் பயன்படும். அதுக்கப்புறம் நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் தான் ஆகணும், ஏன் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவர் அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுவார். தொடர்ந்து மருத்துவ விழிப்புணர்வு பதிவுகளை பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.